ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி APJ Green இந்தியாவில் டாஸ்க் எப்படி பண்ணுறது அப்படின்ற மாதிரி நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு நம்ம APJ Green இந்தியாவை ஐடி லாகின் பண்ணிக்கோங்க எல்லோரும். ரொம்ப பெரிய டாஸ்க்லாம் இல்லைங்க, ஜஸ்ட்டு 2 மினிட்ஸ் தான். ஐடி இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், என்னோடய டுடே ஏர்னிங்ஸில் 0ன்னு இருக்குது இன்னைய டேட்டில். மேலே லெஃப்ட் சைடில் 3 கோட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்துட்டு வீடியோஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு ப்ளே பண்ணுங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to APJ Green India Private Limited. நம்ம APJ நிறுவனம் கடந்த மார்ச் 8ஆம் தேதி தொடங்கப்பட்டது. தற்போதைய காலகட்டத்தில் விவசாயம் அழிவு நோக்கி போயிட்டு இருக்கு. நம்ம சாப்பிடுற சாப்பாடு கூட தரமற்ற நிலையில தான் இருக்கு. இதை நம்பி வாங்கி சாப்பிடக்கூடிய மக்கள் நிறைய ஆரோக்கிய கோளாறுகளால் பாதிக்கப்படுறாங்க. இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் சேர்த்து ஒரே சொல்யூஷனா கொண்டு வந்து செயல்படுத்தப்பட்ட ஆரம்பிக்கப்பட்டது தான் நம்மளுடைய APJ நிறுவனம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நம்ம டாக்டர் APJ Abdul Kalam ஐயா பிறந்த மண்ணில் தொடங்கி தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான நேச்சுரல் இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் உருவாக்கும் முயற்சி தான் இது. நம்ம APJ நிறுவனத்தின் சொந்த நிலங்கள்ல எந்த வகையான கெமிக்கல், யூரியா, பூச்சிக்கொல்லி இது எதுவுமே சேர்க்காம இயற்கை உரங்களை பயன்படுத்தி இயற்கையான முறையில் உற்பத்தி செய்த பொருட்களை நேரடியாக நம்ம மக்களுக்கு விற்பனை செய்யும்.
வீடியோ இந்த மாதிரி 2 மினிட்ஸ் வரப்போகும். நான் வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருங்க. பார்த்ததுக்கப்புறம் நமக்கு கேப்ஸ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதோ இந்த மாதிரி தான், ஓகேங்களா? மேலே இருக்க லெட்டர்ஸ் அதாவது அப்படியே கீழே டைப் பண்ணிவிட்டு கீழே க்ரீன் கலரில் ஒரு சப்மிட் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அமௌண்ட் ஆட் ஆகிடும். இன்னையோட அமௌண்ட் ஆட் ஆகிடும். நம்ம டேஷ்போர்டில் போய்ட்டு செக் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? இன்னையோட அமௌண்ட் 91 ரூபாய் எனக்கு ஆட் ஆகியிருக்கு.